இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் நடிகர் ரஜினிகாந்த், நாகார்ஜுனா, சத்யராஜ், சௌபின் சாகிர், ஸ்ருதிஹாசன் போன்றவங்களாம் லீட் ரோலில் நடித்து வெளியே வந்த திரைப்படம் கூலி. இந்த திரைப்படத்தோட 10 நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன்ஸ். தமிழ்நாட்டில் 10வது நாள் மட்டும் கூலி திரைப்படம் 6 கோடியும் மொத்தம் 10 நாள் 124 கோடியே 65 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. கேரளா மாநிலத்தில் 10வது நாள் மட்டும் இந்த திரைப்படம் 35 லட்ச ரூபாவும் மொத்தம் 10 நாள் 23 கோடியே 70 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் 10வது நாள் மட்டும் இந்த திரைப்படம் 2 கோடியே 15 லட்ச ரூபாவும் மொத்தம் 10 நாள் 61 கோடியே 30 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. கர்நாடகா மாநிலத்தில் 10வது நாள் மட்டும் கூலி திரைப்படம் 1 கோடியே 50 லட்ச ரூபாவும் மொத்தம் 10 நாள் 40 கோடியே 85 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ரெஸ்ட் ஆஃப் இந்தியா, அதாவது இந்தியாவில் மற்ற இடங்களை பார்த்தீங்கன்னா 10வது நாள் மட்டும் இந்த திரைப்படம் 2 கோடி 50 லட்ச ரூபாயும் மொத்தம் 10 நாள் 41 கோடி கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஓவரால் இந்தியா முழுவதும் பார்த்தீங்கன்னா 10வது நாள் மட்டும் கூலி திரைப்படம் 12 கோடி 50 லட்ச ரூபாயும் மொத்தம் 10 நாள் 291 கோடியே 50 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஓவர்சீஸ், அதாவது வெளிநாடுகளை பார்த்தீங்கன்னா 10வது நாள் மட்டும் இந்த திரைப்படம் 3 கோடி 50 லட்ச ரூபாயும் மொத்தம் 10 நாள் 172 கோடி கலெக்ஷன் பண்ணியிருக்கு. உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா கூலி திரைப்படம் 10வது நாள் மட்டும் 16 கோடியும் மொத்தம் 10 நாள் 463 கோடியே 50 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. இயக்குனர் அயன் முகர்ஜி இயக்கத்தில் நடிகர் ரித்திக் ரோஷன், ஜூனியர் என்டிஆர், கியாரா அத்வானி போன்றவங்களாம் லீட் ரோல் நடிச்சு வெளிவந்த திரைப்படம் war 2. இந்த திரைப்படத்தோட 10 நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன்ஸ். war 2 திரைப்படம் தமிழ்நாட்டில் 10வது நாள் மட்டும் 40 லட்ச ரூபாயும் மொத்தம் 10 நாள் 5 கோடியே 80 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. கேரளா மாநிலத்தில் 10வது நாள் மட்டும் இந்த திரைப்படம் 5 லட்ச ரூபாயும் மொத்தம் 10 நாள் 1 கோடியே 97 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் 10வது நாள் மட்டும் இந்த திரைப்படம் 1 கோடி 50 லட்ச ரூபாயும் மொத்தம் 10 நாள் 64 கோடியே 90 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. கர்நாடகா மாநிலத்தில் 10வது நாள் மட்டும் இந்த திரைப்படம் 90 லட்ச ரூபாயும் மொத்தம் 10 நாள் 18 கோடியே 10 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ரெஸ்ட் ஆஃப் இந்தியா, அதாவது இந்தியாவில் மற்ற இடங்களை பார்த்தீங்கன்னா 10வது நாள் மட்டும் இந்த திரைப்படம் 4 கோடி 65 லட்ச ரூபா மொத்தம் 10 நாள் 165 கோடியே 38 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஓவரால் இந்தியா முழுவதும் பார்த்தீங்கன்னா 10வது நாள் மட்டும் இந்த திரைப்படம் 7 கோடி 50 லட்ச ரூபா மொத்தம் 10 நாள் 256 கோடியே 15 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஓவர்சீஸ், அதாவது வெளிநாடுகளை பார்த்தீங்கன்னா 10வது நாள் மட்டும் இந்த திரைப்படம் 1 கோடி 65 லட்ச ரூபா மொத்தம் 10 நாள் 73 கோடி கலெக்ஷன் பண்ணியிருக்கு. உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா war 2 திரைப்படம் 10வது நாள் மட்டும் 9 கோடியே 15 லட்ச ரூபா மொத்தம் 10 நாள் 329 கோடியே 15 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வேறு ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். Okay, bye bye.